ஹலோ திருமா சாரா? ஹலோ திருமா சார், குடிச்சிருக்கிறவங்க கூட இவ்வளோ குழப்பமா பேச மாட்டாங்க. தண்ணி கிண்ணி போட்டிருக்கீங்களா? ஏன் இப்படி குழப்பமா பேசுறீங்க, ஏன் மாற்றி மாற்றி பேசுறீங்க அப்படின்னு maridhas அவர்கள் திருமாவளவன் அவர்களை கிழித்து தொங்க விட்டாருன்னு தான் சொல்லணும். அதாவது சாதா கிழித்து தொங்க விடல, அடி தோலோட கிழி கிழித்து கிழித்து தொங்க விட்டாரு. அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு மது விலக்கு கொண்டு வர சொல்லி மாநாடு நடத்த போறோம். அதாவது மத்திய அரசை வந்து மது விலக்கு கொண்டு வர சொல்லி திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்த போறாராம். அதற்கு maridhas அவர்கள், குடிச்சவன் கூட இப்படி குழப்பம் பேச மாட்டான், ஆனா நீங்க இப்படி குழப்பி குழப்பி பேசிட்டீங்களே, அதுவும் திமுகவோட சேர்ந்து அழுத்தம் கொடுப்போம் அப்படின்னு தானே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்க பாருங்க, பேஸ் பேஸ் நீங்க ஊதவே வேணாம், உங்களை பார்த்தாலே தெரிகிறது அப்படின்ட்டு, அதாவது திமுகவோட சொம்பு அப்படிங்கிறத உங்களை பார்த்தாலே தெரிகிறது அப்படின்னு திருமாவளவன் அவர்களை கிழி கிழின்னு கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அடுத்தது, விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக கலந்து கொள்கிறது அப்படின்னு திருமாவளவன் சொல்கிறாரு. ஆமா, மது யார் ஒழிக்கணும் சார்? ஆளும் திமுக அரசு. யாரு மது ஆலை வச்சிருக்கா? அதுவும் திமுக காரன் தான். இல்ல உண்மையாதான் நான் திரும்பி இந்த கேள்வி கேட்கிறேன், குடிச்சிருக்கியா இல்ல குடிச்சிருக்கியான்னு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. இனி அடிமையாக மாட்டோம் சொல்லிட்டு வராதீர், நானே திமுகவிடம் அடிமையாக தான் இருப்பதில் சுகம் காண்கிறேன்னு சொல்லுங்க அப்படின்னு பிராக்கெட்ல போட்டு நம்மளுடைய திருமாவளவன் அவருடைய பிராக்கெட்டை கிழித்து தொங்க விட்டுருக்காரு. அது திருமாவளவன் அவர்களை வந்து எந்த அளவுக்கு, அதாவது அந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு சொன்ன உடனே அப்படி பாக்கெட்ல உள்ள சில்லறையெல்லாம் அப்படி தெரிச்சு பறக்க விட்டோம் திருமாவளவன் அவர்களே. ஐயோ அண்ணன் பொங்கி எழுந்துட்டாரா, இனிமேலுக்கு அவ்வளோதான்டா அப்படிங்கிற மாதிரி. ஆனா அடுத்த ரெண்டே நாள்ல மதுவை எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒழிக்க முடியாது அப்படின்னு நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தப்பயே முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க பாருங்க, இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வர மத்திய அரசுக்கு நாங்கள் அழுத்தம் கொடுக்கவே இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு நீ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களே, அதுல எனக்கு உங்க மேல கோபம்லாம் போயிடுச்சு, சிரிப்பு தான் வருது. அதாவது தண்ணி போட்டவங்க கூட இப்படி வந்து புலம்ப மாட்டாங்க, குழப்பமா பேச மாட்டாங்க, இந்த அளவுக்கு மாத்தி மாத்தி பேசுறியானே. அதாவது திமுக காரன் தான் சாராயத்தை விற்கிறது, திமுக காரன் தான் அந்த மது ஆலையை நடத்துறது, நீ யாரை எதிர்த்து போராட போற? எனக்கு ஒன்றும் புரியல. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த குழப்பமான மனநிலையில இருக்கும் திருமாவளவன் அவர்களை ஒரு நல்ல மருத்துவமனை சென்று அவருக்கு வந்து ஏன் அது போல குழப்பமா பேசுறாரு அப்படின்னு ஏதாச்சும் குழப்பத்தில் இருக்காரா, அவருக்கு வந்து டாக்டர்கள் வந்து ஆலோசனை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். maridhas அவர்களுடைய கருத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.